நம்ம ரசிகர்கள் ரெடியா? ஆரம்பிக்கலாமா? சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாநகராட்சியுடைய காவல் ஆணையர் உயர் திரு ஐயா லோகநாதன் சார் அவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை உலகம் ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. முத்துக்காளி காவிய மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆகா,
மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா பிடிங்க. ஓடிடுற ஓடிடுற கருப்பா. ஆத்தாடி எடக்கட்டு செல்லாத தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. ஏய், மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
ஏய்
அண்ணே கொஞ்சம் கொஞ்சம். மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு.
பாரு.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
மெடிக்கல் ஆம்புலன்ஸ் இருக்கும், வெட்டினரி மெடிக்கல் ஆம்புலன்ஸ்.
வீரர் வெற்றி பெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தம்பி இங்க இங்க இருந்து வாங்கிக்கிறா.
ஏய் மாடு.
தங்க விற்கிற விலைக்கு ஏழாயிரம் போயிருச்சு கிராம் வந்து வாங்கி ஒடிய ஒடிய ஒடியா. அவனியாபுரம் நவநீத நினைவாக யூகே விஜய் மாடுபிடி வீரர் சிவா மாடுப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அந்த பேட்ச் சூப்பரா பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது, ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்க அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்க தொலைக்காட்சி மூலமா ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் இல்லைன்னா இந்த ஜல்லிக்கட்டு சிறக்காது. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆகா, கேப்ல அமைக்கி விட்டேன் தம்பி. மாடுபிடி வீரர் உற்றாத உற்றாத விட்டுட்டு மாடுதான் வெற்றி பெற்று நல்லா பிடிக்கணும். வாடா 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 தங்க புள்ள வாடா. ஆஹா, சைடு கேப்ல அந்த தம்பி அமுக்கி விட்டாப்லப்பா. தொட்டு பாரு வீரரே, காலையில் முதல்ல பிடிச்சு பாரு. ஆத்தாடிய சைடு கேப்ல சூப்பரா போயிருச்சு.
ஏய் மாட்டு ஓனர் வெளியே போயிரு.
சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நல்லா பிடிச்சாப்புல யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை.
ஏய் ஏன் அப்படி
அவனியாபுரமே அதிரணும். அருமையான மாடு. திடல் முனியாண்டி கோயில் மாடு முனிப்பா.
கதை பேசிட்டு இருக்கான்?
ஒரு ஆள் மட்டும், மத்தாலும் விட்டுருங்க. அவர் பிடிச்சாப்புல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடி அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. வீரரா காளைன்னு பார்த்தாலும் முடிவில் வீரர் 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 வெற்றி பெற்றார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அங்கே வாங்கி தம்பி. மதுரை மாவட்டம் கொசவப்பட்டி ஆண்டார் ஏ கே பிரதர்ஸ் மாடு குட்டி வேதாப்பா. புடிச்சு பார்,
பா அவனை கூப்பிட வர அருத்.
புடிச்சு பார், தொட்டு பார்,
தொண்ணூறு தொண்ணூறு
தொட்டு பார். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் முடிஞ்ச தொட்டு பார் சார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அந்த
சூப்பர் வீரர், சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. அந்த வீரருக்கு என்னாச்சுன்னு பாருங்க. சூப்பர் தம்பி, ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அடி அடி பாரு, அவன் அடியான்னு பாரு.
நல்லா ஜம்முன்னு பொங்கல பொங்கலோ பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள், நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா புடி. காலையும் சூப்பர் சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள்.
கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஜி ஜி ஃபைவ் சார்பாக ஒரு டேபிள் ஃபேன். சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு, அருமையான மாடுங்க. சிறப்பான தரமான செய்கை செஞ்சுட்டு போருங்க ஜல்லிக்கட்டு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், இரண்டு இரு சக்கர வாகனம் ரெடியா இருக்கு. ஜம்முன்னு போலாம். முடிஞ்சா புடிச்சு பாருன்னு சவால் விடுது வீரருக்கே. சவாலை ஏற்ற வீரர் காலை அடக்கி விட்டார். வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க. இவ்வளவு நேரம் பேசி இப்பதான் வருது. காலை வெற்றி பெற்றதுப்பா. ரெண்டாயிரத்தி பதினேழுல மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடிய என்னங்க அது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்கேங்க மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அங்க வாங்கிக்கோங்க பிரதர். எலியார் பத்தி தஞ்சு தச்சு தொழிலாளர் பரமசிவமா இருப்பான். எலியார் பத்தி தச்சு தொழிலாளர் பரமசிவ மாடு. விஐபி ஹேர் கலர் சேம்பு ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம். அருமையான மாடு, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. அழகுடா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி குரங்கு இதை படிக்கிறேன் ஆர்வத்தை காட்டினா நல்லா இருக்கும். எவ்வளவு வேஷம் போட்டு எப்படி வந்திருக்கேன் பாருங்க. சர்க்கஸ் எல்லாம் காட்டுறான் எங்க. அவனியாபுரம் லிட்டில் ரியா சியா மாடுப்பா. லால்குடி காத்தான் சார்பாக லிட்டில் ரியா மாடு. இந்த மாடு செல்லாத தம்பி, மாடு மூக்கணாங்கயிறு வெட்டி விடல, அதனால இது செல்லாது, கோச்சுக்காதீங்க. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. அடுத்து வர்ற மாட்டுக்கு ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. களமே அதிரணும். ஆரம்பிக்கலாமா? குறி வச்சா ஏற விழணும். விழுதான பாப்போம். கார் ஏற குறி கால பாத்துடலாம். தொட்டு பார் வீரரா காலன்னு பாத்துடலாம். ஆத்தாடி சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எப்பா மாட்டு வெளியில, மாட்டோட உரிமையாளர் வெளியில வந்துருப்பா.
வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஆத்தாடிய அருமையான மாடு. காலை உரிமையாளர் ஒதுக்கிங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க பிரதர். வீரர் வெற்றி பெற கைத்தறி உற்சாகம். சத்தத்தை காணுமே. அந்த சத்தம் குறி வச்சா எற விழணும். டிப்பன் பாஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு அமைச்சர். ஆஹா தம்பி விட மாட்டானப்பா, நல்ல வீரர், நல்ல காலை, முயற்சி பண்ணி விட்டுறாத, ஒரு புடி மட்டும் விட்டுறாத விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்ற நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. செவலக்கால தாவுடா தாவு. ஆத்தாரிய மாட்டிக்கிட்டே விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர், நல்லா பிடிக்கணும். நான் ஒரு புடி மட்டும் நல்லா அருமையான தாட்டு தாட்டுங்க.
பரிசு.
பொருளை எடுத்துட்டு போங்க.
ஆத்தாடிய ஜஸ்ட் மிஸ். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அங்க பின்னாடி கொண்டு போய் வைங்க.
செல்லையா மாடு நடந்த போது பிடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்ச எற விழுவ விழுந்துருச்சு. புரிஞ்சு பாரு. இப்ப புடி வீரர். அவனே அப்புறம் சன்ராப் கம்பெனி ஓனர் பாண்டியரசு சார்பாக அவனே அப்புறம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆளுடா சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்ல கிளைமேட் சும்மா ஜம்முன்னு இருக்கு. ஒரு ஆள் மட்டும் பிடி. அந்த பையன் நல்லா பிடிப்பாப்புல, விட்டுருங்க. நல்ல ஜம்முன்னு போயிட்டு இருக்கேன் தம்பி. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. சிங்கம் புலி கரடி அவுக்கல தம்பி, காளை அவுக்குறோம். சிங்கம் புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு. காளை அவுக்குறோம். முடிஞ்ச புடிச்சு பார், தொட்டு பார். ஏ கே கதிரசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடு. முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர். புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. ஜி ஸ்கோர் வழங்கும் ஒரு மிக்சி. முடிஞ்ச புடிச்ச பாரு. ஒத்தாளு வா, ஒரு ஆள் மட்டும் வா. முடிஞ்ச புடிச்சு பார். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். முடிஞ்ச தொட்டுப்பார். விஎம்பட்டி தஞ்சாவூர் விஎம்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தெறிக்க ஓடுது.
தம்பி தம்பி காயா இருக்கப்பா.
ஒரு தங்க காசு.
தம்பி காயா இருக்கா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா புடிங்க. வீரர் வெற்றி பெறல, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரருங்க, உண்மையை தரமா பிடிச்சு விட்டாப்ல. மதுரை மாநகராட்சி அவனியாபுரம்
அவளை அடிச்சு போட்டு.
அருமையான ஆத்தாடி ஆத்தை ஜி எம் லோடு முருகன் சார்பாக A K Avaniyapuram A K Kannan மாடுப்பா ஒரு சைக்கிள்.
ஏய், தள்ளு, ஏய், ஏய், தள்ளு, தள்ளு. ஏ, தள்ளியா? ஏ, தள்ளியா, தள்ளி.
மாண்புமிகு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர்கள் நீங்க வெளியில போலாம்.
சிவப்பு சட்டை மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காலை, அருமையான வீரர். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பா சைக்கிள் வாங்கி தம்பி.
எல்லாம் கீழே களைச்சு விடுங்க எல்லாத்தையுமே.
எல்லாமே அங்கே டோக்கன்லாம் கிடையாது. ஜி எம் அண்ணன் லோடு முருகன் சார்பாக ஏ கே கண்ணன் மாடுப்பா ஒரு சைக்கிள். அண்ணன் ஜி எம் அண்ணன் லோடு முருகன் சார்பாக ஏ கே கண்ணன் மாடு.
நான் தான் போய் சொல்லணும் போல இருக்கு. ஏன்னா எவன் எல்லாம் துப்பு கட்டவங்களா இருக்காங்க எல்லாம். யாரு விட்டா அந்த பக்கம் அப்படி?